Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் ஆசியாவிலே என்கிற தலைப்பிலே ஆசியாவிலே நடந்த நிகழ்வுகளை தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் கர்த்தர் ஆசியாவிலே செய்த கிரியைகளையும் அதை தொடர்ந்து ஆசியாவில் இருந்த ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள் என்பதையும் நாம் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நேற்றைய தினத்திலே இப்படியாக பார்த்தோம். பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து ஆசியாவிலே வசனத்தை சொல்ல வேண்டாம் என்று அவரை தடை பண்ணினார் என்று பார்த்தோம். நாமும் தேவ சித்தத்தை அறிந்து நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டத்தை, நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய ஊழியத்தை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை நாம் நேற்று கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். இப்பொழுது பாருங்கள், அப்போஸ்தலனாகிய பவுல் மறுபடி, அதாவது இப்பொழுது மறுபடியுமாக அவர் ஆசியாவில் கால் மிதிக்கிறார். ஆசியாவில் எங்கே வருகிறார் என்றால் எபேசு பட்டணத்திற்கு அப்போஸ்தலனாகிய பவுல் வருகிறார். நான் வாசிக்கிறேன், எல்லாவற்றையும் வாசிப்பதற்கு நேரம் போதாது. நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினெட்டாவது அதிகாரத்தில் கிட்டத்தட்ட நீங்கள் பதினெட்டாவது வசனத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கும், அவன் எபேசுவுக்கு வந்தது பதினெட்டு பத்தொன்பது தொடர்ச்சியாக நீங்கள் அதை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் பதினெட்டாவது அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனம் பத்தொன்பதாம் வசனம் தொடர்ச்சியாக கடைசி வரைக்கும் வாசிக்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் வருகிறார். அவரோடு கூட ஆக்கிலாவும் பிரிசிலாவும் வர்றாங்க. அதற்கு பின்பு பவுல் மறுபடியும் எருசலேமுக்கு போகிறார். இந்த சமயத்தில் அப்பொல்லோ அங்கு வருகிறார். வேதாகமங்களில் வல்லவனும் சாதுரியவனும் அலெக்சாந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனுமாகிய அப்பொல்லோ அங்கு வருகிறார். நேரமில்லை, நீங்கள் வாசியுங்கள். அப்பொல்லோ வந்து எபேசுவிலே கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறார். அப்பொல்லோ எபேசுவிலிருந்து கொரிந்துவுக்கு போகிறார். அந்த சமயத்தில் பவுல் மேடான தேசங்கள் வழியாக எபேசுவுக்கு வருகிறார், அதாவது ஆசியாவுக்கு வருகிறார். நல்லா கவனிங்க, எந்த ஆசியாவிலே வசனத்தை சொல்ல வேண்டாம் என்று கர்த்தர் தடை பண்ணினாரோ அதே ஆசியாவுக்கு மறுபடியும் போவதற்கு கர்த்தர் வழியை திறக்கிறார். பவுல் ஆசியாவுக்குள் வருகிறார். இப்பொழுது இந்த ஆசியாவிலே எபேசுவில் நடந்த ஒரு நிகழ்வை இன்னைக்கு சொல்றேன், தொடர்ச்சியாக நம்ம தியானிப்போம். வாசிக்கிற வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் பத்தொன்பது ஒன்னு வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் பத்தொன்பது, அப்பொல்லோ என்பவன் கொரிந்து பட்டணத்திலே இருக்கையில் பவுல் மேடான தேசங்கள் வழியாய் போய் எபேசுவுக்கு வந்தான். அங்கே சில சீஷரை கண்டு.
எபேசுவுக்கு வந்தார். அங்கே சில சீஷர்களை பார்க்கிறார். விசுவாசிகள் என்று எழுதப்படவில்லை, சீஷர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சில சீஷர்களை கண்டு சீஷரை கண்டு நீங்கள் விசுவாசிகள் ஆன பொழுது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள் பரிசுத்த ஆவி உண்டென்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார்கள். நன்றாய் கவனியுங்கள் ஐயா, அவர்களுக்கு பெயர் சீஷர்கள் என்று வேதம் சொல்கிறது. நன்றாய் கவனிக்க வேண்டும். இவர்கள் அப்பொல்லோ மூலம் ஆண்டவரை அறிந்தவர்கள். இல்லை என்று சொன்னால் அதற்கு முன்பு கூட அறிந்திருக்கலாம். ஏனென்று சொன்னால் அப்பொல்லோ கூட யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம்தான் அறிந்திருந்தார். யோவான் ஸ்நானகன் கொடுத்த ஞான ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்திருந்தவர் யார் என்றால் அப்பொல்லோ. அதற்கு பின்புதான் ஆக்கில்லாவும் பிரிசில்லாவும் இன்னும் கர்த்தருடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் விவரித்து காண்பிப்பார்கள். அதற்கு பின்பு அவரை பற்றி எழுதப்பட்டிருக்கும், கிருபையினால் விசுவாசிகள் ஆனவருக்கு ஆனவர்களுக்கு அப்பொல்லோ மிகவும் உதவியாக இருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கும். நீங்கள் கொஞ்சம் வேதத்தை ஆழ்ந்து வாசிச்சு பாருங்க. இப்பொழுது அப்பொல்லோ கொரிந்துவுக்கு போய்விட்டார், பவுல் எபேசுவுக்கு வருகிறார். இப்பதான் கேட்கிறாரு, ஐயா நீங்கள் விசுவாசிகள் ஆன பொழுது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? இப்ப அவங்க சொல்றாங்க, ஐயா பரிசுத்த ஆவி உண்டென்பதே எங்களுக்கு தெரியாது. எபேசுவினுடைய நிலைமையை பாருங்க, ஆசியாவினுடைய நிலைமையை கொஞ்சம் பாருங்க. ஐயா அப்பொல்லோ வந்து பிரசங்கம் பண்ணிட்டாரு, சாதுரியவான், வேதாகமங்களில் வல்லவர். ஆனால் அவருக்கு தெரிந்த ஸ்நானம் யோவான் கொடுத்த ஸ்நானம் மாத்திரம்தான் அவருக்கு தெரியும். அதனால அவரு இயேசு கிறிஸ்துக்கு பின்பு உள்ள ஞான ஸ்நானம் இயேசு சொல்லிட்டு போனாரு, பிதா குமாரன் பரிசுத்த ஆவினாலே ஞானஸ்நானம் கொடுக்க சொன்னாரு. சீஷர்கள்லாம் இயேசுவின் நாமத்துல கொடுத்திருப்பாங்க, கர்த்தருடைய நாமத்துல கொடுத்திருப்பாங்க. அதுக்கு ஏன்னா அதை இப்ப எனக்கு விளக்குறதுக்கு நேரம் இல்லை. நல்லா கவனிங்க. இப்ப யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிஞ்சதுனால தான் அவங்களுக்கு யாரு தெரியலன்னா பரிசுத்த ஆவி உண்டென்பதே அவங்களுக்கு தெரியலையா. யாரு தெரியல? திருத்துவத்தில் ஒருவர், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர், திருத்துவ தேவன். சரியா? இப்போ விசுவாசிகளுக்கு இன்னும் சொல்ல போனா சீஷர்கள் ஆயிட்டாங்க. சீஷர்கள் ஆன போது கூட அவர்களுக்கு பரிசுத்த ஆவி உண்டென்பதே அவங்களுக்கு தெரியாதான். இன்றைக்கும் சில சபைகளுடைய நிலைமை அப்படிதான் இருக்கு. ஆனா என்ன, அவர்கள் திருத்துவத்தை அறியல. இன்னும் சொல்ல போனா அதுக்கு ஒரு காரணமும் சொல்றாரு, நான் அதையும் சொல்லிடுறேன். ஞான ஸ்நானத்துல ஒரு குளறுபடி இருக்கு. அப்ப அவங்க அவர் கேட்கிறாரு, நீங்கள் எந்த ஞான ஸ்நானம் பெற்றீர்கள்? அவர்கள் யோவான் கொடுத்த ஞானத்தை ஞானஸ்நானம் மாத்திரம் பெற்றிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அவர்களுக்கு மறுபடியும் ஞானஸ்நானம் கொடுக்கிறாரு. அவர்களுக்காக ஜெபித்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். ஒரு விஷயம் தெரியுமா? நீங்கள் எடுக்கிற ஞான ஸ்நானம் வேதத்தின்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் தேவனை அறிகிற அறிவில் வளர முடியாது. யோசிச்சு பாருங்க, யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவர்களுக்கு பரிசுத்தாவி உண்டுங்கிறதே தெரியல, திருத்துவத்துல ஒருவரை தெரியல, திருத்துவ தேவனையே தெரியலையே, திருத்துவ தேவன்ல இருக்கிற பரிசுத்த ஆவியானவரையே தெரியலையே. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு சில சபைகள் வார்த்தையில் சொல்லுவார்கள் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லி. ஆனால் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றோ பரிசுத்த ஆவி உங்களுக்கு அவசியம் என்றோ ஜனங்களுக்கு போதிப்பதும் கிடையாது, இவர்கள் பெற்றுக்கொள்வதும் கிடையாது. பெற்றுக்கொண்டவர்களையும் இவர்கள் எப்படி ஆபாசமாகவோ அசிங்கமாகவோ இல்லை என்று சொன்னால் அவர்களை அற்பமாகவோ பேசுவார்கள். ஆனால் இவர்களும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள், பெற்று கொண்டவர்களையும் அற்பமாய் பேசுவார்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், எபேசு திரு எபேசுவில் இருந்த ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்காங்க, யோவான் கொடுத்த ஞானத்தை அறிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் பரிசுத்த ஆவி உண்டென்பதை அவங்க கேள்விப்படலை. நல்லா கவனிக்கணும். இப்போ பவுல் அவங்க மேல கை வச்சு ஜெபம் பண்ணும் பொழுது பரிசுத்த ஆவி அவங்க மேல இறங்கி வந்தாரு. நான் இந்த வார்த்தையை இப்படி சொல்றேன், நீங்கள் சரியான ஞான ஸ்நானம் எடுக்கவில்லை என்று சொன்னால், சரியான நபரிடத்தில் சத்தியம் கேட்கவில்லை என்று சொன்னால், அதுக்காக நீங்க அப்போல்லோவை தப்பா நினைச்சாங்க, நான் அப்பொல்லோவை சொல்லலை. இன்றைக்கு சில சரியான சபையில இல்லாம, சரியான சத்தியத்தை கேட்காம, சரியான ஞான ஸ்நானம் எடுக்காம இருக்கிறதுனால சில பேருக்கு ஆண்டவரை அறிகிற அறிவு இல்லை. ஆண்டவரை அறிகிற அறிவு இல்லாம போனதுக்கு காரணம், நீ சரியான சத்தியத்தின்படி வேதத்தின்படி, அதை நான் தெளிவா சொல்றேன், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நீ மூழ்கி ஞான ஸ்நானம் எடுக்காமல் இருப்பீர்களே ஆனால் நீங்கள் தேவனை அறிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் அறிந்து கொள்ள முடியாது. ஐயா, சீஷர்கள் எழுதப்பட்டிருக்கு எபேசுல, ஆனால் பரிசுத்தாவின்னு ஒருத்தர் இருக்கிறார், பரிசுத்தாவி உண்டென்பதையே கேள்விப்படலையா? நிலைமையை பாருங்க. அப்போ பரிசுத்தாவி உண்டென்பதையே அவங்க கேள்விப்படாததுக்கு என்ன காரணம்னா, அவங்க எடுத்த ஞான ஸ்நானம் சரியில்லை. அவங்க எடுத்த ஞான ஸ்நானம் சரியில்லை. அதனால தான் பவுல் அவர்களுக்கு மறுபடியும் ஞான ஸ்நானம் கொடுத்தார். உங்களை நீங்க யோசிச்சு பாருங்க, ஆண்டவரை குறித்து அறிகிற அறிவுல நீங்க விருத்தி அடைஞ்சிருக்கீங்களா? பக்தி விருத்தி அடைஞ்சிருக்கீங்களா? பரிசுத்தத்துல தேறி இருக்கீங்களா? ஆண்டவரை அறிகிற அறிவுல நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கீங்களா? அப்படி வளரல அப்படின்னா நீங்க எடுத்த ஞான ஸ்நானம் வேதத்தின்படியானதா இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. நீங்க அப்படி வளரலன்னா நீங்கள் வேதத்தின்படி வேத பிரமாணத்தின்படி நீங்க சரியான சத்தியத்தை கேட்கல, சரியான உபதேசத்துல நீங்க வளரல, நீங்க எடுக்க வேண்டிய ஞான ஸ்நானத்தை எடுக்கல. உங்களை யோசிங்க, மனம் திரும்புங்க. எபேசுல உள்ளவங்க பரிசுத்தாவி உண்டென்பதையே கேள்விப்படாம இருந்திருக்கிறாங்களே ஐயா. கொஞ்சம் யோசிங்க. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் உள்ள போவோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.